நீங்க வந்து உங்க அப்பா அம்மாவை விட்டு தனியா என்னோட வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனைவி கேக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது கணவனுக்கு சாதகமா தீர்ப்பு வருமா இல்ல மனைவிக்கு சாதகமா தீர்ப்பு வருமா? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மனைவி பிரிந்து வாழுறாங்க. கணவர் வந்து RCR வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. மனைவி என்ன சொல்றாங்கன்னா, நான் சேர்ந்து வாழறதுக்கு சம்மதம், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான், நீங்க வந்து உங்க அப்பா அம்மாவை விட்டு தனியா என்னோட வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனைவி கேக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது கணவனுக்கு சாதகமா தீர்ப்பு வருமா இல்ல மனைவிக்கு சாதகமா தீர்ப்பு வருமா அப்படின்னு சொன்னா, அதாவது எப்படி வந்து ஒரு மனைவியை பார்த்துக்கிறது கணவனுடைய பொறுப்போ அதே மாதிரி அந்த கணவனுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது கணவனுடைய டியூட்டியும் கூட, ரெஸ்பான்சிபிலிட்டியும் கூட, மாரல் அண்ட் லீகல் டியூட்டி. ஆனா அதே அப்பா அம்மா, அந்த கணவனுடைய அப்பா அம்மா அந்த மனைவியை ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரீசனபிள் காசு இருந்து மனைவி தனி குடித்தனம் கேட்டா அது தவறு கிடையாது, நீதிமன்றம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஆனா ரீசனபிள் காசே இல்லாம அப்பா அம்மாவோட சேர்ந்து இருக்க கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தோட மனைவி வந்து அப்பதான் நான் வந்து சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொன்னா கணவருக்கு வந்து இதுவே டிவோர்ஸ்க்கு ஒரு ஈஸியான காரணமா அமைந்துவிடும்.